என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாபாவை கும்பிட்டா கஷ்டம் வருமா? பாபாவை கும்பிடாமல் இருந்தால் நல்லா இருப்பீங்களா? பாபாவை கும்பிட்றதுனால நமக்கு கஷ்டம் வருதா? இப்படி ஒரு சில சந்தேகங்கள் இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். மற்றவங்க உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணடிக்க வேண்டாம். நான் மீண்டும் சொல்லிக்கிறது காரணம் என்னென்னா, இது அவர்களுக்கான வீடியோ. அதே போல் முன்னாடி நம்மளுடைய வழக்கம் போல் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, சென்னையில் இருக்கிற நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலையும் சரி, ரெண்டு இடத்துலையும் நமக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க சாராம். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் அன்னதானம் நடைபெறும். நம்மளுடைய சென்னையில் இருக்கிற இந்த பிரார்த்தனை மையத்திலையும் அன்னதானம் நடைபெறும். வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் நடைபெறும். உங்களுடைய நீங்கள் ஏதாவது அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இங்கே ஒரு ஜிபே நம்பர் வரும். அதில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம். பணமாகவோ அல்லது பொருளாகவோ நீங்கள் நம்மளுடைய அன்னதானத்துக்கு உதவி செய்யறதுக்கு அப்பாவோட அருளாசியில் இருந்தால் நீங்கள் செய்யலாம். ஓம் சாயராம். என்னடா இது பாபாவை கும்பிட்டா கஷ்டம் வருமானு கேட்குறாருன்னு. உண்மையாக சாயராம், பாபாவை கும்பிட்டா கஷ்டங்கள் வரதான் செய்யும். கண்டிப்பாக கஷ்டம் வரும். கஷ்டம் வராமல் நம்ம யாரையும் எதுவும் பண்ண முடியாது. சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் எப்பயுமே எனக்கு ரெகுலராக ஃபோன் பண்ணுறவர், நிறைய விஷயங்களை பேசுவார். நே எனக்கு ஃபோன் பண்ணார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஃபோன் பண்ணி, சாயண்ணா பாபாவை கும்பிட்டா ரொம்ப கஷ்டம் வருமா சாயண்ணா அப்படின்னு கேட்டார். ரொம்ப கஷ்டம் வருது சாயண்ணா. சிரிச்சினே இல்லை, கஷ்டம் வரந்தாங்க சாயண்ணா, கஷ்டம் கண்டிப்பாக வரும்னு. நான் என்ன சாயண்ணா நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? கண்டிப்பாக கஷ்டம் வரும், எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நான் உடனே சொன்னேன், பாபாவை கும்பிட்டா கஷ்டம் வருதுன்னு தெரியுது இல்லை சாய்ராம், எதுக்கு பாபாவை கும்பிட்றீங்க? தயவு செஞ்சு பாபாவை விட்டுட்டு எவ்வளோ நமக்கு தெய்வங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், பாபாவை வற்புறுத்தி யாரையும் நான் கும்பிட சொல்லுங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எந்த தெய்வத்தை கும்பிட்டா கஷ்டம் வராதோ தயவு செய்து அந்த தெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சிருங்க. உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பதில் தான் நான் சொன்னேன். அதை கேட்டவொன்னே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிட்டு கேட்குற, சாயனா என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்களே, நான் உங்ககிட்ட ஏதாவது ஒரு சொல்யூஷன் ப கேட்கலான்னு பார்த்தேன். நீங்கள் பாபாவே கும்பிட வேணாம், வேறு தெய்வத்தை கும்பிடுங்க. எல்லா தெய்வமும் நமக்கு ஒன்று தானே. நான் எனக்கு பிடிச்ச தெய்வம் கும்பிடு, நான் கும்பிடுங்கன்னு யாரையும் வற்புறுத்த மாட்டேன். எனக்கு பிடிச்ச தெய்வம் நமக்கு ஏற்பட்ட அனுபவங்களால் நீங்கள் கும்பிட்டா நல்லது நடக்கும்ன்றதை நான் சொல்லின்னு இருக்கிறேன். உங்களுக்கு கும்பிட்டு பார்த்துருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு தான் கஷ்டங்கள்லாம் நிறையா வருது, நீங்கள் தானே சொல்கிறீங்க, நானாக சொன்னேன். எனவே மற்ற தெய்வத்தை கும்பிடுங்க சாயனான. அவருக்கு என்ன சாயனா நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னாரு. உண்மையிலேயே சாயரா இப்படி நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு காரணம் என்ன, நம்மளை சுற்றி சில பேர் இருப்பாங்க. உண்மையிலே நம்மளை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி இவர் விஷயத்த நான் சொல்லிடுறேன். இவர் கிட்டத்தட்ட எனக்கு நாலு நாலு வருஷமாகவே எனக்கு தெரியும். நல்லா பேசுவார், ஏதாவது சந்தேகம்னா என்னை கேட்கக்கூடியவர். இவர் பயங்கரமான முதல் முதல்ல எனக்கு ஃபோன் பண்ண பயங்கர கஷ்டத்தில் இருந்தார். உண்மையிலே பயங்கர கஷ்டம். எட்டு லட்ச ரூபாய் கடனில் தற்கொலை பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருந்தார். எட்டு லட்ச ரூபா கடன், கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரில, வருமானம் இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போனால் நிம்மதி இல்லைன்னு தான் எனக்கு முதல் முதல்ல ஃபோன் பண்ணவர்.
அவர் ஃபோன் பண்ண சொன்னார், இதுமாதிரி நான் தற்கொலை கூட பண்ணிக்கலாம், ஆனாலும் என் கடனாக இருக்குது சாய்ராம், எனக்கு வழியே தெரிலன்னாரு. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சில வழிமுறைகள் பண்ணுங்க சாய்ராம், இந்த கடன் எட்டு லட்ச ரூபா கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். உண்மையிலே சாய்ராம் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே அவருக்கு அந்த எட்டு லட்ச ரூபாய் கடன் அடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்தது. அவர் வாங்கினது அஞ்சு லட்சம், வட்டியெல்லாம் சேர்த்து மூணு லட்சம். அந்த வட்டியை மூணு லட்சம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அஞ்சு லட்சம் கட்டினா போதும்னாங்க. அந்த அஞ்சு லட்சத்துக்கும் பண ஏற்பாடு கடவுள் எப்படி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரு. கடன்லேருந்து வந்துட்டார். இது முதல்ல. அப்பதான் அப்புறம் பாபாவை கும்பிட ஆரம்பிச்சார். மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கும்போது தான் பாபாவை கும்பிட ஆரம்பிச்சார். அதுக்கப்புறமா அந்த நெருக்கடி தீர்ந்தது, கடன். ரெண்டாவது விஷயம், வேலை இல்லை அவருக்கு. ரெண்டாவது, அவர் வேலை செய்கிறது ரொம்ப சம் ரொம்ப கம்மி கம்மியான சம்பளம், ரொம்ப கம்மியான சம்பளம். அவர் என்ன பண்ணார், அதுக்கப்புறமா அந்த வேலையை விட்டுட்டு ஒரு வேலை வேணும் சார். நான் உண்மையிலே அவர் இப்போ செய்கிற வேலை ரொம்ப நல்ல வேலை, ஏற்கனவே செஞ்ச வேலையோட அதிகமான சம்பளத்தோட ரெண்டாவது வேலையும் கிடச்சிது. மூணாவது, அவர் வாடகை வீட்டில் இருந்தார். சாயனா வாடகை கொடுத்து எங்களால் கட்டுப்படி ஆக முடியல, ஒரு லீஸுக்கு ஒரு நல்ல வீடாக கிடைக்கணும்னாரு. உண்மையிலே பெரிய அதிசயம் பண்ணார். ஹவுஸ் ஓனரே இல்லாமல் இவரே ஹவுஸ் ஓனர் மாதிரி மிகப்பெரிய வீடு, தனி வீடு, இவருக்கு சகல வசதியோட ஒரு வீடு லீஸுக்கு கிடச்சிது. அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா வெளிநாட்டில் இருக்கிறாங்க. இவர் தான் அந்த ஹவுஸ் ஓனர் மாதிரி. ரெண்டுமே வாடகையாக இவர் வசூல் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குற அந்த ஒரு பொறுப்போட ஒரு வீடும் கிடச்சிருச்சு. இது எல்லாம் எப்போ நடந்ததுன்னா, இவர் பாபாவை கும்பிட ஆரம்பித்து இந்த ஒரு மூணு நாலு வருஷத்தில் நடந்தது. அதுக்கப்புறமா அவங்க பையன் இப்போ ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதி நிறைய மார்க் எடுத்தான். இப்படி எல்லா விஷயமும் நல்ல நல்லா நடந்துக்கினே வந்திருக்கு. ஆனால் இவர் ஏன் இப்போ என்ன அந்த மாதிரி வார்த்தை கேட்டார்னா, பாபா கும்பிட்டா கஷ்டம் வருமானா, இவர் வேலை செய்கிற இடத்துல சில பிரச்சனைகள் வரும். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இல்லாத இருக்காது. ஏதோ நம்ம ஏதோ ஜாலியாக போகிறோம், ஜாலியாக வர முடியாது. ஏன் எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் வரதான் செய்யும். இப்போ ஏதோ வேலையில் பிரச்சனை வந்திருக்கு, வேலைன்னா அந்த வேலை செய்கிற இடத்துக்குள்ள ஒரு பிரச்சனை ஏதோ வந்திருக்கு. அதுக்கு மனம் வந்து இவர் சொன்ன வார்த்தை, பாபாவை கும்பிட்டா கஷ்டம் வருமானு. நான் தான் சொன்னேன், பாபா முதல்ல நம்ம கிட்ட கேட்டது ரெண்டே ரெண்டு வா ரெண்டு நாணயம், நம்பிக்கை, பொறுமை. பாபாவை கும்பிட்டா கஷ்டம் வருமா நீங்கள் கேட்கும் போதே பாபா மேலே நீங்கள் வச்சிருந்த நம்பிக்கை குறைஞ்சி போச்சு. அந்த நம்பிக்கை குறைஞ்சாவே இந்த வார்த்தைகள் வாயிலிருந்து வரும். உண்மையிலே வாய் இந்த வார்த்தைகள் வாயிலிருந்து வரும். நம்பிக்கை இல்லாமல் பாபாவை கும்பிட்றதுனால எந்த பலனுமே இல்லை. நான் ஓப்பனாகவே சொல்லுவேன் எல்லார்கிட்டையும், முதல்ல பாபா மேலே முழு நம்பிக்கை இருந்தால் கும்பிடுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா நான் கணவர் மீது மனைவி நம்பிக்கை வைக்கணும், அப்பா மீது அம்மா நம்பிக்கை வைக்கணும், குழந்தைங்க அம்மா மேலே நம்பிக்கை வைக்கணும். இந்த நம்பிக்கை தான் வாழ்க்கையை ஓட்டும். நம்பிக்கை இல்லைன்னா கணவன் மனைவிகளே ஒரு சந்தோஷம் இருக்க முடியாது. அப்பேற்பட்டவர் இப்போ இவ்வளோ நல்ல விஷயம்லாம் செஞ்சு இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அப்பேற்பட்ட செஞ்சவருக்கே பாபா மேலே அந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்கு. நம்பிக்கைன்னா ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் இவ்வளோ கஷ்டம் வருமா, கஷ்டத்தை தாங்கி தான் ஆகணும். ஒரு பத்து மாதம் ஒரு குழந்தை பெற்று எடுக்கணும் ஒரு தாய்னா வயிற்றுல அவங்க சுமக்கும் போது எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த பிரசவம் வரும்போது வலி. ஆனால் இது எல்லாம் தா தாங்க வேண்டும் என்றால் அந்த குழந்தை பிரசவம் ஆகி வளர்ந்து வளர்க்குறோம்ல, அப்போ தான் நமக்கு ஒரு சந்தோஷம். அப்போ எந்த ஒரு பிர எந்த ஒரு வாழ்க்கையிலும் வெறும் சந்தோஷமே வந்து கொண்டு இருக்காது.
கஷ்டங்கள் வரும், அந்த கஷ்டங்களை தாண்டி போகக்கூடிய சூழ்நிலை வரும். நாம் செய்கின்ற அந்த கர்ம வினைகள் எல்லாம் நம்ம குறைஞ்சிக்கினே வரணும். இந்த கர்ம வினையில நம்ம தப்பிக்கணும். இவ்வளோ ஏராளமான பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் தாண்டி நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். பாபாவை கும்பிட்டா கஷ்டம் வருமானு கேட்டால் கஷ்டம் வரதான் செய்யணும். பாபாவில் அவர் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் கஷ்டம்தான் வரும். ஏன்னா இருக்கிறதுலேயே ரொம்ப எளிமையாக கும்பிடக்கூடியவர், எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் நாம் எந்த வகையில் ஒன்றாலும் கும்பிட்டாலும் அதை ஏற்றுக்கொண்டு நமக்கு வ வரங்களை வாரி வழங்கக்கூடியவர் நமது சத்குரு. அவரையே அவரால் கும்பிடறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா, இன்னும் மற்ற தெய்வங்களெல்லாம் சில ப்ரொசீஜரோடு தான் கும்பிடணும். அது மீறியெல்லாம் கும்பிட முடியாது மற்ற தெய்வத்தெல்லாம். அப்பேற்பட்ட தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டு எப்படி வரம் வாங்கிடுவீங்கன்னா எனக்கு தெரியலன்னு நான் அவருக்கு நல்லா ஓப்பனாக கேட்டேன். பாபாவை கும்பிட்றது ரொம்ப எளிமை. காலைல எழுந்து குளிக்கணும்னு அவசியம் இல்லை, சச்சரிதம் படிக்கணும், நீ நான்வெஜ் சாப்பிட்டாலும் அவரை கும்பிடலாம், இப்படி எல்லாமே இருக்குது பாபாவை கும்பிட்றதுக்கு எந்த வழி. ஏன்னா அவர் அப்பாவை நினச்சி கும்பிடுங்க, ஃப்ரெண்டாக நினச்சி கும்பிடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு காரணம், அவர் தெய்வமாக இருக்காதுங்க, ஒரு குருவாக நினச்சி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ வழிமுறைகளை கொடுத்தும் எனக்கு பாபாவை கும்பிட்டா கஷ்டம் வருமானு கேட்டால் வரும்தான், கண்டிப்பாக வரும்தான். கஷ்டப்படாமல் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாது. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டாதான் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். பத் பத் பன்னெண்டா பன்னெண்டாவது எக்ஸாம் எழுத போகிறான் ஒரு பையன். அவன் அந்த ரெண்டு வருஷமாக படித்து அதில் அதிக மார்க் வரும்போது எவ்வளோ சந்தோஷப்படுவான் யோசனை பண்ணி பாருங்களேன். அந்த நைட்டு பகல் ஃபுல்லாகவே படிச்சிருப்பான். அவனுக்கு எப்போ சந்தோஷம்னா அறுநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுன்னு வரும்போது எவ்வளோ மகிழ்ச்சி அடைவான். அந்த கஷ்டங்கள் மறைஞ்சிரும். ஐயோ நம்ம கஷ்டப்பட்டு படிக்கணுமே அப்படின்னு நினச்சி விட்டானா அந்த மார்க் வராது, ஃபெயில் ஆகிடும் வாழ்க்கையில். இதுதான் வாழ்க்கையும். இதை தான் நான் அவருக்கு சொன்னேன். இவருக்கு ஏன் இந்த ஒரு பிரச்சனை வந்தோன்னா, இந்த ஆஃபீஸில் சில பேர் இருந்து சொல்லிக்கிறாங்க, நீ பா இந்த ஆஃபீஸில் பிரச்சனை வந்தோன்னே, ஏ உங்கள் பாபாவை கும்பிட்டா அப்படி தான், இவர் என்ன புதுசாக தெய்வம் வந்துக்கிறாரு, இந்த வார்த்தை இவர் மனசுக்குள்ளே வந்துட்டு இருக்கு. நிறைய இடத்துல நீங்கள் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்கள் சொந்தக்காரங்களே உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பாபா கும்பிட்றியா, அவர் எப்போ பார்த்தாலும் கஷ்டத்தை கொடுப்பாரு, இவருக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்ததெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, ஏதோ போன போக்கில் சொல்லிட்டு போகணுன்றதை சொல்லிடுவாங்க. பாபாவை கும்பிட்றியா, அவர் முஸ்லீம் ஆச்சு, அவர் வடநாட்டு சாமியாராச்சு, அவரை கும்பிட்றியா, கஷ்டங்கள் தான் வரும்னு சொன்னது இவர் மனசு ஆழ் மனசுல போய் மாட்டிக்கிச்சு. யாரு? அவங்க நண்பர்கள் சுற்றி இருந்த ஃப்ரெண்டுங்க. ஆனால் பிரச்சனையை கொடுத்ததும் அவங்க தான் அவங்க ஆஃபீஸில். அப்படி சொன்னோன்னா தெளிவாக சொல்லிட்டேன், நீங்கள் பாபாவை கும்பிட்றதை விட்டுடுங்க, பாபா வீட்டில் சிலை இருந்தானே எத்தனை எங்கேயா வச்சிருங்க, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை கும்பிடுங்கன்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். இதுதான் சார் உண்மை. நம்பிக்கை இல்லாமல் பாபாவை கும்பிட்றதுனால எந்த பலனுமே இல்லை. கஷ்டங்கள் வரும்னா கஷ்டங்கள் வரும். பாபாவை கும்பிட்டாலும் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். இப்போ பாபாவை கும்பிட்றவங்க கொஞ்சம் பேர் தான், பாபா கும்பிடாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களா? எல்லாருக்கும் கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டத்தை தாண்டி மனசில் ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் சத்குரு கொடுப்பார்.
உண்மையிலே சொல்கிறேன், அந்த மன அமைதி, நான் யார் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். முதல்ல நான் யாருன்னு உணர்ந்துக்கணும்ல, அதை உணரக்கூடிய சக்தியை அப்பா கொடுப்பார். நீ எதுக்காக இந்த பூமியில் அவதாரம் எடுத்த, எதுக்காக நீ பிறந்திருக்கிற, இது எல்லாத்தையுமே பாபா நமக்கு சொல்லி கொடுப்பார். அந்த உணர்வு வந்துட்டாவே போதும், நம்ம வாழ்க்கையே பிரகாசமாக மாறும். நான் அவர்கிட்ட சொன்னேன், பாபா கும்பிட்றதை விட்டுடுங்க, கஷ்டம் வந்தால் பாபா கும்பிட விட்டுருங்க, எவ்வளோ தெய்வத்தை கும்பிடுங்க, அது உங்களுக்கும் தான் சொல்கிறேன் நான். ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் பாபா கும்பிட்றதுனால எந்த பலனுமே நமக்கு கிடைக்காது. ஓப்பனாக சொல்லணும், எந்த பலனுமே நமக்கு கிடைக்காது. பலன் இல்லாமல் எதுக்கு சாமி கும்பிட்றீங்க, விட்டுடுங்கன்னு நான். நம்பிக்கையோடு கும்பிடுங்க, உங்கள் வாழ்க்கையை பாபா மாற்றுவார். கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி தான் போகும். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை எப்போதும் மனிதனுக்கு இருக்காது. என் மனிதனுக்கு கஷ்டத்தோடு தான் இருப்பான். அந்த கஷ்டங்களை தாண்டி போகக்கூடிய சக்தியும் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியும் அப்பா கொடுப்பார். அதுக்கு சில காலங்கள் ஆகலாமே கண்டி ஒரேடியாக போய் தாண்டி போயிடாது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த சகோதரருக்கு சொன்னது தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். பாபா கும்பிட்டா கஷ்டம் வருமா? வரும். அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வருவதற்கும் பாபா சக்தியை கொடுப்பார். ஆனால் நாம் அவர்கிட்ட எதிர்பார்க்க வேண்டியது பொறுமை, நம்பிக்கை என்ற ரெண்டு நாணயத்தை வைங்க. உங்கள் வாழ்க்கையை அப்பா மாற்றி காட்டுவார். ஓம் சாய்ராம்.